අද පුවත්පත් වාර්තා කරලා තිබ්බ ඔබගේ සොහොයුරෙකු විදේශගත වුණා කියලා. ඒක ඇත්තද?
නෑ, එයා නිවාඩු අනුමත
இல்லை, விடுமுறைக்கு அனுமதி பெற்று பாதுகாப்பு அமைச்சின் தனிப்பட்ட காரணத்துக்காக வெளிநாடு சென்றுள்ளார். தப்பிச் செல்லவில்லை, மீண்டும் இலங்கைக்கு வருவார்.
නිවාඩු අනුමත කරන් තමයි ගියේ.
මේ වෙන විටත් හිරිහැර කරදර නැත්නම් ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ප්‍රශ්න තියෙනවද ඔබට?
ඉතින් චෝදනා
இல்லை, அரசியல் மட்டத்தில் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. காலத்துக்கேற்ப முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை நாம் எதிர்நோக்குகின்றோம்.
චෝදනාව අනුව අපි මුහුණ දෙනවා.
இதேவேளை விசாரணையொன்று இடம்பெறும் வேளையில் லெப்டினன்ட் யோஷித்த ராஜபக்சவுக்கு விடுமுறை அனுமதித்தமை பாரிய குற்றம் என மக்கள் விடுதலை முன்னணி தெரிவிக்கின்றது. பதிமூன்று விடயங்களை அடிப்படையாக வைத்து யோஷித்த ராஜபக்சவுக்கு எதிராக தான் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் மேல்மாகாண சபை உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாதுகாப்பு செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளரிடம் ஒப்படைத்துள்ள இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை செய்ய கடற்படையின் மூன்று அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ள போதிலும் விசாரணைகளுக்காக இதுவரை யோஷித்த ராஜபக்ச அழைக்கப்படவில்லை என நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். கடற்படை அதிகாரி ஒருவருக்கு வழங்கப்படாத சலுகைகள் யோஷித்த ராஜபக்சவுக்கு வழங்கியமை அவர் முன்னாள் ஜனாதிபதியின் மகன் என்பதனாலா என நலிந்த ஜயதிஸ்ஸ பாதுகாப்பு செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.